வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்த நீதிமன்றம். நாடக மன்றத்தின் தீர்ப்பு என ஷேக் ஹசீனா குற்றச்சாட்டு. ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க கோரிய வங்கதேசம். தக்க பதிலடி தந்தது இந்திய வெளியுறவு அமைச்சகம். ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா பாதுகாப்பளிக்க என்ன காரணம்? இது குறித்த விவரங்களை இந்த காணொளியில் நாம் காணலாம். சுமார் இருபது ஆண்டுகள் வங்கதேசத்தை கட்டுக்குலையாமல் காத்து அரசாண்டவர் ஷேக் ஹசீனா. கிழக்கு வங்காளத்தில் அரசியல் குடும்பத்தில் பிறந்த இவரின் ரத்தம், நாடி, சதை என அனைத்திலும் அரசியல் கலந்திருந்தது. ஆனால் எப்போதும் வங்கதேசத்தின் தேவையை பார்த்து பார்த்து செய்தவர்தான் இந்த ஷேக் ஹசீனா. ஆனால் ஏன் அவர் நாட்டை விட்டே வெளியேற்றப்பட்டார்? குலத்தின் துரோகியாக அவர் ஏன் சொல்லப்பட்டார் என்கிற குழப்பம் நம்மை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு வங்கதேச சுதந்திரத்திற்கு அழைத்துச் செல்கிறது. வங்கதேசம் பாகிஸ்தானின் ஒரு பாதியாக இருந்தது. தனித்து இயங்க வங்கதேசம் முடிவெடுத்து அதற்கான செயல்பாடுகளில் இறங்கியது. அப்போது இந்திய இராணுவம் வங்கதேசத்திற்கு பெரும் உதவி புரிந்து வங்கதேசத்தை தனித்து இயங்க வைத்தது. அப்போதைய பாகிஸ்தான் போரில் பங்கேற்ற வங்கதேச தியாகிகளின் வாரிசுகளுக்கு வேலைவாய்ப்பு, கல்வி என அனைத்திலும் குறிப்பிட்ட அளவு இடஒதுக்கீடு செய்தது அந்நாளைய வங்கதேச அரசு. அது தொன்று தொட்டு தொடர்ந்து வந்தது. கடந்த ஆண்டு வங்கதேச சுதந்திரத்தின் போது அத்தகைய தியாகிகளின் வாரிசுகளுக்கு முப்பது சதவீதம் வரை இடஒதுக்கீடு என்று ஷேக் ஹசீனா அரசு நிர்ணயித்தது. இதனால் கடும் அதிருப்தி கொண்ட இளைஞர்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். எங்கு பார்த்தாலும் போராட்டம் நடைபெற்றது. வங்கதேச அரசின் நடவடிக்கைக்கு உடன்படாத மாணவர்கள் ரசாக்களின் மகன்கள் மற்றும் பேரன்கள் என ஷேக் ஹசீனா கூறினார். ரசாக்கள் என்றால் துரோகிகள் என்று பொருள். இதனால் கொந்தளிப்படைந்த மாணவர்கள் மிக உக்கிரமான போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அந்நாட்டின் எதிர்க்கட்சியினரும் கலந்து கொண்டதால் போராட்டம் கலவரமாக மாறத் தொடங்கியது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை என்று அரங்கேறியது. இதனால் ஆயிரத்தி நானூறு பேர் வரை இறந்தனர். சுமார் இருபத்தையாயிரம் பேர் காயமடைந்தனர். வங்கதேச இராணுவம் அரசுக்கு ஒத்துழைக்காமல் தனித்து இயங்க ஆரம்பித்தது. அதனால் மாணவர்கள் வங்கதேச பிரதமரின் இல்லம் வரை புகுந்து தாக்குதலில் ஈடுபட்டனர். பிரச்சனைகள் தாங்காத காரணத்தால் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவின் திரிபுரா மாநிலத்தில் தஞ்சம் புகுந்தார். அதனால் அங்கு அமைதி ஏற்பட்டது. கூடவே இராணுவத்தின் கீழ் இயங்கும் அந்நாட்டின் இடைக்கால தலைவராக அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் நியமிக்கப்பட்டார். இந்த கலவரத்தை பொறுத்தவரை பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ தீவிரவாதிகள் இந்த பிரச்சனையில் தலையிட்டதுடன் மாணவர்களின் கரங்களில் துப்பாக்கிகளை கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கலவரம் குறித்த மிக நீண்ட வழக்கு நேற்று முடிவுக்கு வந்தது. அதில் ஷேக் ஹசீனா உட்பட மூவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பை ஷேக் ஹசீனா கேலிக்கூத்து என குறிப்பிட்டுள்ளார்.
அதேபோல இது பழிவாங்கும் நோக்கத்துடன் கட்டமைக்கப்பட்ட நாடகமன்றத்தின் முடிவு இது என்பதை யாவரும் அறிவர் என குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அவரையும் அவரது கூட்டாளிகளையும் வங்கதேசத்திற்கு நாடு கடத்த வேண்டும் என்று வங்கதேச அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. இதற்கு பதிலளித்துள்ள இந்திய வெளியுறவு அமைச்சகம், அண்டை நாட்டுடன் எப்போதும் இணக்கமாக இருப்போம், அதே வேளையில் ஆக்கப்பூர்வமாகவும் செயல்படுவோம் என கூறியுள்ளது. சரி, இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி ஏன் மரண தண்டனை குற்றவாளியை இந்தியா நம் நாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்கிற கேள்வி எழும். அதற்கு நாம் ஷேக் ஹசீனாவின் முந்தைய கால உதவிகளை நினைவு கூர்தல் அவசியம். ஷேக் ஹசீனா தனது ஆட்சி காலத்தில் வங்கதேசத்தில் இந்தியாவுக்கு எதிரான போராளி குழுக்களின் செயல்பாட்டை கட்டுப்படுத்தியதன் மூலம் இந்தியாவில் அதிகார மட்டத்தில் நட்பை பலப்படுத்தினார். வடகிழக்கு மாநிலங்களுக்கு இந்தியாவின் மற்ற மாநிலங்களிலிருந்து பொருட்களை வங்கதேசம் வழியாக எடுத்துச் செல்ல அவர் அனுமதி தந்தார். ஷேக் ஹசீனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு முதன்முறையாக பிரதமராக தேர்வான போது இந்தியாவுடன் நெருக்கமான உறவை ஏற்படுத்தி கொண்டார். இந்தியா வங்கதேசம் இடையே நெருக்கமான உறவு நிலவ வேண்டியதின் அவசியத்தை அவர் வலியுறுத்தியும் வந்துள்ளார். அவர் இல்லாது போயிருந்தால் பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் வங்கதேசம் வழியாக ஊடுருவி இன்னும் மோசமான விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தியிருப்பார்கள். அதனால்தான் ஷேக் ஹசீனாவிற்கு ஆதரவு கரம் நீட்டியுள்ளது இந்தியா. ஷேக் ஹசீனா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நாடவிருப்பதால் அதில் விரிவான தீர்ப்பு வரும் வரை இந்தியாவிலேயே இருப்பார் என்று தெரிகிறது. ஷேக் ஹசீனா நம் நாட்டில் இருப்பது குறித்த உங்களது கருத்துக்களை கமெண்ட்டுகளாக பதிவு செய்யுங்கள்.
Hi Abba.